வணக்கம். இந்த வெளிநாடு போகிற யோகம் யாருக்கு இருக்கு அப்படின்ற கேள்வியை நிறைய பேர் ஜோதிடம் பார்க்கும்போது எழுப்புறாங்க. பொதுவாக இந்த கடல் கடந்த பயணங்கள் ஏற்படுத்துறது ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவருடைய லக்னமோ அல்லது லக்னாதிபதியோ அல்லது ஜீவனாதிபதியோ, 10ஆம் இடத்துக்கு அதிபதியோ, மேலும் பாக்யாதிபதி, இந்த கிரகங்கள்லாம் மேக்சிமம் இந்த கிரகங்கள் ஜலராசிகள் என்று கூறப்படுகின்ற கடகராசி, அப்புறம் இந்த மகர ராசி, மீன ராசி, முக்கியமாக இந்த 3 ராசிகளில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இந்த ராசிகளில் ஒருவேளை அவர்களுடைய அந்த லக்னாதிபதியோ அல்லது ராசி அதிபதியோ அல்லது 9ஆம் அதிபதியோ 10ஆம் அதிபதியோ இன்னும் கூட யோகாதிபதியோ இருந்தால் கூட இவங்களுக்கு அந்த வெளிநாட்டு பயணங்கள் சித்திக்கும். இதில் குறிப்பாக அங்கே போய் தொழில் பார்ப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த 9, 10ஆம் அதிபதிகள் கட்டாயமாக இருக்கணும். இந்த ஜலராசிகள்னு இப்போ நான் சொன்ன அந்த கடகராசி, மகர ராசி, மீன ராசி, இந்த 3 முக்கியமான இந்த ராசிகள். இது தவிர அந்த மேஷம், கடகம், துலாம், மகரம் இது போன்ற அந்த சரராசிகள் அவர்களுக்கு 9, 10ஆம் இடங்களாக இருந்தாலோ அல்லது லக்னாதிபதியாக லக்னமோ அல்லது லக்னாதிபதியாகவோ இருக்கும் அங்கே இருக்கும் பட்சத்தில், அதாவது மேஷ லக்னமோ கடக லக்னமோ துலாம் லக்னமோ மகர லக்னமோ இருந்து இந்த லக்னாதிபதியும் அதுபோல ஒரு சரராசியில் அமைந்து அந்த சரராசி ஜலராசியாக இருக்கும் பட்சத்தில், அதாவது கடகமாகவோ மகரமாகவோ இருக்கும் பட்சத்தில் அவர் ஒரு நாடோடி வாழ்க்கை, அதாவது வெளிநாடு சென்று அந்த திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி போய் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
அதே மாதிரி இந்த 4ஆம் இடம் இருக்கு பாருங்க, அந்த ஜாதகத்திலே 4ஆம் இடம், இது ஜல பிராப்தியை தெரிவிக்கக்கூடிய ஒரு இடம். இந்த 4ஆம் வீடு ஜலராசி வீடா இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் அதை சொல்றாங்க அப்படின்னா, இந்த ராசி முக்கியமா வித்தை வியாபாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமாகும். அதாவது 4ஆம் இடம் சுகஸ்தானம்னு சொல்லுவோம். வியாபாரம், வித்தை, இது சம்பந்தமான, வித்தைனா அந்த தொழில், இது சம்பந்தமான என்ன மாதிரி அந்த கல்வி கற்பார், அதுக்கேற்ற மாதிரி என்ன தொழில் பண்ணுவார் அப்படின்றதெல்லாம் இதை வச்சு நம்ம ஆராய்ச்சி செய்து கண்டறியலாம். இதில் இப்போ நான் சொன்ன மாதிரி சில இந்த கிரகங்கள், அதாவது சந்திரன், சனி, குரு, இதெல்லாம் நீர் கிரகங்கள்னு சொல்லுவோம். இந்த கிரகங்கள் அந்த இடங்களை பார்க்குற மாதிரி இந்த சரராசிகளில் இருக்கக்கூடிய இந்த லக்னாதிபதி, ராசி அதிபதி அல்லது 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதியை பார்க்குற மாதிரியோ அல்லது லக்னத்திற்கு அதிபதியாகவோ இருந்து அவங்களே பார்க்குற மாதிரியாகவோ இருந்துச்சுன்னா இன்னும் 100% அவங்க வெளிநாட்டுக்கு போவாங்க அப்படின்ற ஊர்ஜிதப்படுத்தலாம்.